Hello guys, welcome to Social Info Tamil. இன்றைக்கி வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை எல்லா மாதமும் உங்களுக்கு ரூ. 1000 தான் கிரெடிட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த மாதம் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ரூ. 5000 வந்து கிரெடிட் ஆக போகுது. ஆமாம் கைஸ், நிறைய பேர் அக்கௌண்ட்டில் வந்து இந்த ரூ. 5000 பணம் வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. நான் செக் பண்ண வரைக்கும் ஐஓபி, கனரா பேங்க், எஸ்பிஐ இந்த அக்கௌண்ட்லனா ரூ. 5000 வந்து ஆல்ரெடி கிரெடிட் ஆயிடுச்சு. உங்களுக்கும் கிரெடிட் ஆயிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 3 மாதத்துக்கான பணத்தை சேர்த்து ரூ. 3000 கொடுக்குறாங்க. அது போக கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக வந்து ஒரு ரூ. 2000 கொடுக்குறாங்க. ஸோ மொத்தம் வந்து ரூ. 5000. இந்த ரூ. 5000 பணம் வந்து இன்னைக்கு காலையிலேருந்து எல்லாருடைய பேங்க் அக்கௌண்ட்லையும் கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை தான் தமிழ்நாடு முதலமைச்சரும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய பேர் அக்கௌண்ட்டில் வந்து இந்த ரூ. 5000 பணம் ஆல்ரெடி கிரெடிட் ஆயிடுச்சு. ஸோ உங்கள் அக்கௌண்ட்லையும் கிரெடிட் ஆயிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரூ. 3000ங்கிறது வந்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 3 மாதத்துக்கான பணம். ரூ. 2000 வந்து அடிஷ்னலாக வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ மொத்தமாக சேர்த்து ரூ. 5000. ஸோ இந்த ரூ. 5000 உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எஸ்எஸ் எதுவும் வரலைன்னா நீங்கள் நியரஸ்ட் இருக்கக்கூடிய ஏடிஎம்மில் போய்ட்டு ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணுங்கள். இல்லைன்னா பேங்குக்கே போய்ட்டு உங்கள் பாஸ்புக்கில் என்ட்ரி போட்டு உங்களுக்கு வந்துருச்சாங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அமௌண்ட் வந்து இன்னைக்கு காலையிலேருந்து கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Social Info Tamil சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து நீங்கள் தொடர்ந்து பெற முடியும். நன்றி, வணக்கம்.